என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
அரசு பள்ளிகளின் தரம் தனியார் பள்ளிக்கு நிகராக உயர்ந்துள்ளதாகவும் அரசு பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கை பல மடங்கு உயர்ந்துள்ளதாக ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் திரு சாமு நாசர் தெரிவித்தார். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் துவங்கும் நாளான இன்று திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த ஆவடியில் உள்ள திருமுல்லைவாயில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் கொடுத்து வரவேற்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் திரு சாமு நாசர் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து பள்ளி மாணவ மாணவியருக்கு பாடப்புத்தகங்கள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கி மாணவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் கொடுத்து வரவேற்றார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மாணவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கி வரவேற்கும் நிகழ்ச்சியில் மாநகர மேயர் திரு உதயகுமார், திரு சன்பிரகாஷ், திரு பேபி சேகர், திருமதி அமுதா பேபி சேகர், நகரமன்ற உறுப்பினர் திரு சக்திவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் திரு சாமு நாசர், அரசு பள்ளிகளின் தரம் தனியார் பள்ளிக்கு நிகராக உயர்ந்துள்ளதாகவும் அரசு பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கை பல மடங்கு உயர்ந்துள்ளதாகவும் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம், இஸ்ரோ விஞ்ஞானி சிவன் பிள்ளை, கூகுள் சுந்தர் பிச்சை உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் அரசு பள்ளியில் பயின்று முன்னேற்றம் அடைந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் கடந்த ஆட்சிக் காலத்தில் அரசு பள்ளிகள் புறக்கணிக்கப்பட்டதாகவும் தற்போது தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அரசு பள்ளியின் மேம்பாட்டுக்காக 42,000 கோடி ஒதுக்கியதையும் அவர் குறிப்பிட்டார். அதேபோல் ஆரம்ப பள்ளிக் கல்வி பயிலும் 18 லட்சம் பேருக்கும் காலை சிற்றுண்டி உணவு அளித்ததும் தமிழக முதல்வரையே சாரும் என்றும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், ஏராளமான பள்ளி மாணவ மாணவியர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
அந்த பக்கம் மேயருங்க.
தெரியணும்ல ஒரு
நம்ம ஆங்கிள் வைக்கல தப்பா. அந்த பக்கம் நின்ட்டான். இன்னும் பரணி தான் அந்த பக்கம் போய் நின்ட்டான். உங்களால் தான்.
போர்டு பறக்குது.
ஓகே தான், கரெக்டாக.
12th AB room number 5 போங்கம்மா. 12th AB room number 5 போங்க.
மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அப்படியே 11th students அப்படியே இந்த பக்கம் வாங்க.
வாழ்த்துக்களையும் நீங்கள் வருங்காலத்தில் நம்ம பள்ளியினுடைய பெயரை பெற்றுத் தருவதற்கு நம்முடைய மாவட்ட அளவில், ஆவடி நகரத்தில் அல்ல, மாவட்ட அளவில் அல்ல, அகில தமிழக அளவில் அல்ல, அகில இந்திய அளவில், அகில உலக அளவில் நம்முடைய மாணவ செல்வங்கள் பல துறைகளில் கல்வி கேள்வியில் சிறந்து வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா நம்ம பள்ளியில் ஆரம்பத்தில் இந்த மாதிரி அரசு பள்ளியில் படித்தவங்க தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா தலை சிறந்தவர்களாக இருக்கணும். பல வரலாற்று சான்றுகள் நமக்கு உண்டு. அப்துல் கலாம் வந்து அரசு பள்ளியில் படித்தவர் தான். சிவன் பிள்ளை அரசு பள்ளியில் படித்தவர் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விண்வெளியில் இன்னைக்கு உயர்ந்து நிற்கக்கூடிய அனைத்து அறிவியல் அறிஞர்களும் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து போனவங்க தான். அதே மாதிரி நம்ம பிச்சை இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுந்தர் பிச்சை பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் படித்தோம். அந்த மாதிரி நம்ம மாணவ செல்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் படி, இன்னும் சொல்ல போனால் தனியார் பள்ளியை மிஞ்சுகின்ற அளவுக்கு இன்றைய தினம் அரசு பள்ளி உயர்ந்திருக்குன்னா அதற்கு முழுக்க முழுக்க ஆசிரியர் பெருமக்கள். அந்த அளவுக்கு ஆசிரியர் பெருமக்களை மாணவ செல்வங்களை ஊக்குவிக்கிற தமிழக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், அண்ணன் தளபதி அவர்கள் கடந்த காலத்தோட இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 10 வருஷமா கல்வித்துறையை சீர்ந்து போச்சு. ஆனால் இந்த முறை மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் 28,000 கோடியை ஒதுக்கிய பெருமை நம்முடைய பள்ளி கல்விக்கு தமிழக முதல்வர் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அவர் தான். இந்த முறை பார்த்தீங்கன்னா 42 கோடி 42,000 கோடி இன்னைக்கு ஒதுக்கி இருக்காரு நம்ம பள்ளி கல்விக்கு மட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நம்ம ஆரம்ப பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் 18 லட்சம் பேர், 1லிருந்து 5 வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், 1லிருந்து 5 வரைக்கும் படிக்கிற மாணவ செல்வங்கள் 18 லட்சம் பேர், 32,800 பள்ளிக்கூடம் இருக்கு தமிழகம் முழுவதும். அதுல இருக்க மாணவ செல்வங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதிய உணவும் கொடுத்ததுதான் கலைஞர், பேரறிஞர் கர்மவீரர் காமராஜரும் மதிய உணவு அறிமுகப்படுத்தினார். அதை கலைஞர் நம்முடைய அவர் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் விரிவுபடுத்தினார். ஆனால் இப்பொழுது நம்முடைய தளபதி அவர்கள் காலையும் சிற்றுண்டியை கொடுத்து பெருமைப்படுத்திய பெருமை நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு உண்டு. ஏறக்குறைய 500 கோடி ரூபாய் செலவில் காலையிலேயே அந்த மாணவ செல்வங்கள் 18 லட்சம் மாணவ செல்வங்களும் உணவு அருந்தி அதுக்கு பிறகு பள்ளியில் அமரணும்னு சொல்லி அந்த செய்த மகத்தான மாபெரும் புரட்சி செய்தவர் யாருன்னா நம்ம தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். அதுபோல இன்றைய தினம் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக கல்வித்துறைக்கென்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அனைத்து சலுகைகளையும் இன்றைய தினம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். 1லிருந்து பார்த்தீங்கன்னா 12 வரைக்கும் படிச்சுட்டு மேற்கல்விக்கு போறவர்கள், உயர்கல்விக்கு போறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு அவங்க மாசம் மாசம் 1000 ரூபா அவருடைய பேங்குக்கு போயிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாண்பு தமிழக முதல்வர் மாணவ செல்வங்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இது போன்ற நிகழ்ச்சியை பண்ணுங்க. இன்னைக்கு கூட முதல் முதல் பள்ளிக்கு வரும்போது முன்னாள் முதல்வர் நம்முடைய நூற்றாண்டு கண்ட நம்முடைய மறைந்து மறையாமல் வாழ்கின்ற கலைஞருடைய பிறந்த நாள் மாதம் அது. அந்த மாதத்தில் வருகின்ற மாணவ செல்வங்கள்லாம் சர்க்கரை பொங்கல் கொடுத்து பள்ளிக்கு அனுப்பணும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.